ஆன்மீக நண்பர்களே எல்லோருக்கும் வணக்கம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலானது நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டமானது அதிகரித்து கொண்டே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 1960களில் ஒரு வேப்ப மரத்தோட அடியில் சுயம்புவாக தோன்றிய அம்மன் தாங்க. இந்த பங்காரு அடிகளார் மூலம் அருள்வாக்கு சொல்லி உலகறிய வந்த ஒரு அற்புதமான கதையாக இந்த கோவிலானது இருக்குங்க. இங்கு ஜாதி மத வேறுபாடின்றி பெண்கள் உள்ளிட்ட அனைவருமே கருவறைக்குள்ளே சென்று வழிபடுவது ஒரு சிறப்பு இந்த கோவிலோட அப்படின்னே சொல்லலாம். 21 சித்தர்களோட ஜீவ சமாதி ஸ்தலம் என ஒரு தெய்வீக புரட்சியோட தொடக்கமாகவே இந்த கோவிலானது இருக்கு. மேலுமே மேல்மருவத்தூர்ல இருந்து ஒரு வேப்ப மரத்தின் அடியில புயலால மரம் சாய்ந்த போது வேர் பகுதியில இருந்து ஒரு சுயம்பு லிங்கமானது வெளிப்பட்டது. அதை சுற்றி ஒரு சிறிய குடில் அமைத்து மக்களானவங்க ஆரம்ப காலத்துல வழிபட்ட தொடங்கியிருக்காங்க. 1970கள் 1971 பங்காரு அடிகளார் மூலம் அன்னை ஆதிபராசக்தி தான் பூமியில ஆதிபராசக்தியாக தோன்றிருப்பதாகவும் உலகை ஆன்மீக புரட்சிக்கு தயார் செய்ய போவதாகவும் அருள்வாக்கானது சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1977 அடிகளார் மூலம் அன்னை ஆதிபராசக்தியோட சிலையானது நிறுவப்பட்டது. தாமரை பீடத்துல வலது காலை மடக்கி இடது காலை ஊன்றியபடி நாற்புறமும் சுழலும் வகையில இந்த சிலையானது அமைக்கப்பட்டது. இதுவே இன்றைய ஒரு அற்புதமான மேல்மருவத்தூர் கருவறையாக இருக்குங்க. மேலுமே இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலோட சிறப்பும் இது உருவான வரலாறும், மேலுமே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், ஏன் ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு நிறைய பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி கட்டி செல்றாங்க, இது எல்லாமே இதோட முழு வரலாறையுமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு மாநிலத்தோட செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த மேல்மருவத்தூர் அப்படிங்கிற ஊரில் அமைந்துள்ள ஒரு அம்மன் கோவிலுங்க. இந்த தலத்தில் மூலவரான ஆதிபராசக்தி சித்தர்களோட தலைவி எனவும் இந்த தலத்தில் எண்ணற்ற சித்தர்கள் உறைந்துள்ளதாகவும் நம்பிக்கை. எனவே இந்த கோவிலை ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அப்படின்னு அழைக்கப்படுறோம். இந்த தலத்தோட மூலவர் ஆதிபராசக்தி தாங்க. ஆதிபராசக்தி இரு கர கொண்டும் தாமரை பீடத்தில் அமர்ந்தவாறும் அழகாக காட்சி தருகிறாள் மக்களுக்கு. இந்த மூலவர் சிலையை கணபதி ஸ்தபதி வடிவமைச்சிருக்காருங்க. மேலுமே இந்த சிலைக்கு கீழ்ப்பகுதியில் சுயம்பானது இன்றுமே காணப்படுகிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்களா ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. இந்த கோவிலில் மூலவர் இருக்கும் கருவறைக்கு பெண்கள் கூட செல்லலாம், வழிபடவும் உரிமையானது வழங்கப்பட்டிருக்காங்க. பெண்கள் பார்த்தீங்களா தங்களோட மாதவிடாய் காலங்களில் கூட இங்கே இருக்கக்கூடிய கருவறைக்கு சென்று வழிபாடு செய்யலாம். மேலுமே இந்த கோவிலுக்கு என ஆதிபராசக்தி சித்தர் பீட அமைப்புகள் பரவலாக உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்புகள் மூலம் இந்த கோவிலோட வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளுமே பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்த அமைப்பினை சார்ந்தவங்க சக்தி மாலை அணிந்து விரதம் இருந்து செந்நிற ஆடையை உடுத்தி ஆதிபராசக்தியை வழிபடுறாங்க.
மேலுமே இந்த அமைப்பினை கொண்டு குழு வழிபாடுமே பல்வேறு பகுதிகளில் நடத்தி வராங்க. 1966ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் நாள் பார்த்தீங்களா தமிழகத்தில் வீசிய புயல் காற்றால் இங்கே இருக்கக்கூடிய வேப்ப மரமானது வீழ்ந்தது அப்படின்னும், அதன் அடியில் இருந்து புற்று கரைந்து சுயம்பு வெளிப்பட்டது அப்படின்னும் வரலாறு பார்த்தீங்களா சொல்லப்படுது. தெய்வம் பார்த்தீங்களா தானாகவே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்ற தெய்வீக மூர்த்தமே சுயம்பு என்று சொல்லப்படுதுங்க. மேலுமே இப்போது கருவறை இருக்கக்கூடிய இடத்தில் தான் புற்றானது இருந்தது. அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பானது வெளிப்பட்டது. மேலுமே கருவறையோட வலப்புறத்துல தனியாக புற்றை அமைத்துக் கொள்கிறேன் என சொல்லிட்டு அப்படியே அமைத்து கொண்டாள். பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை தண்டிப்பதற்கும் நான் நாக வடிவில் உரைகிறேன் என அன்னை புற்றில நாகமாக உறைவதோட சில பேர்த்துக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயத்திற்கு மாலை அணிந்து செல்றவங்களா இருந்தீங்களா கண்டிப்பாக இந்த மாதிரியான சில தவறுகள் மட்டும் செய்யாதீங்க. அது என்ன அப்படின்னா, இந்த புறத்தை வலம் வருவது நவகிரக சன்னதியை வலம் வருவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி அன்னை அன்றிலிருந்து இன்று வரைக்குமே அங்கே தான் அமர்ந்து அருள் நல்கி வருகிறாள். மேலுமே 1974ஆம் ஆண்டில் புற்று மண்டபமானது தனியாக நிறுவப்பட்டதுங்க. அதே ஆண்டே சப்தமாதர் சந்நிதியானது எழுப்பப்பட்டது. அரசின வகுப்பைச் சேர்ந்த அன்பர் ஒருவரை இந்த கன்னியர் கோவிலை கட்டுமாறு அன்னையானவர் ஆணையிட்டாள். அதே மாதிரி இதன் மூலம் சாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடம் இது என்பதற்கும் ஆகம விதிகளுக்கு எல்லாமே அப்பாற்பட்ட கோவில் அப்படிங்கிறதுக்காகவும் இது மிகவும் எடுத்துக்காட்டாக இருக்கு. அன்னை ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியவையே சப்த கன்னிமார்களாக இந்த கோவிலுக்கு மேற்கூரை அமைப்பது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் திருவிழா அப்படின்னு எடுத்துட்டோமா ஆடிப்பூரம், தைப்பூசம், பங்காரு அடிகளாரோட பிறந்த நாள், மேலுமே நவராத்திரி ஆகியவை எல்லாமே ரொம்ப முக்கியமான விழாவாக இங்கே கொண்டாடப்படும். இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களோட வசதிக்காக விழா காலங்களில் தமிழகத்தோட பல பகுதிகளில் இருந்துமே சிறப்பு ரயில், பஸ் வசதி இது எல்லாமே ஏற்பாடுமே செய்யப்படுவாங்க. இந்த தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோமா, அன்னை இங்கு சுயம்பு வடிவமாக அழகாக காட்சி தருகிறாளுங்க. பெண்கள் கருவறைக்குள்ள சென்று அர்ச்சனை செய்யும் காட்சி இங்கு ஒரு சிறப்பாக இருக்கு. மேலுமே இந்த கோவிலானது திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரைக்கும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்குமே இந்த கோவிலானது திறந்திருக்கும். மேலுமே விழா காலங்களில் எனி டைம் திறந்திருக்கும். மேலுமே இம்முகல்வரி அருள்மிகு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி திருக்கோயில். அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் சார்பில் மருத்துவ கல்லூரியும் இன்ஜினியரிங் கல்லூரி, பாலிடெக்னிக் முதலியவை எல்லாமே இயங்கு வருதுங்க. பிரம்மாண்டமான ஒரு ஆஸ்பத்திரி ஒன்றுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே இங்கு இலவசமாக சிகிச்சையானது அளிக்கப்படுவது ஒரு சிறப்புங்க. இங்கு வரும் பக்தர்கள் அனைவருமே இலவசமாக உணவளிக்கிறாங்க. 2000 பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கூடமே இங்கு இருக்குங்க. அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ இங்கு மக்கள் அனைவருமே பிரார்த்தனை செய்கிறாங்க.
மேலுமே நேர்த்தி கடன் அப்படின்னு பார்த்தோமா, அம்மனுக்கு சக்தி மாலை அணிவித்து இருமுடி எடுத்தும் அங்க பிரதர்சனம் செய்வதும் தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. இந்த தலத்தோட பெருமை அப்படின்னு பார்த்தோமா, அன்னை ஆதிபராசக்தியோட சிலை 3 அடி உயரமானது கொண்டிருக்குங்க. அமர்ந்த கோலத்துல அழகாக காட்சி தருகிறாளுங்க. தாமரை பீடத்துல வலது காலை மடக்கியும் இடது காலை ஊன்றியும் அமர்ந்திருக்கிறாள். இடக்காலை ஊன்றியிருப்பதன் மூலம் அனைத்திலுமே முதன்மை தத்துவம் பெற்றவள் ஆதிபராசக்தி அப்படிங்கிறது உணர்த்தப்படுது. மேலுமே அவள் தன்னோட வலது கரத்துல தாமரை மொட்டு ஒன்றை ஏந்தியிருப்பாள். பொதுவாகவே அம்பாள் சிலைகளுக்கு 4 அல்லது 8 என கரங்கள் அமைக்கப்படுவது வழக்கம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல அம்பாளுக்கு 2 கரங்களே இருக்குங்க. அதே போலதான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியுமே 2 கரங்களுடன் அழகாக காட்சி தருகிறாள். அன்னை பராசக்தி மானிட வடிவத்தில் அருள்பாலித்த இடங்கள்ல மட்டுமே அவளை 2 கரங்கள்ல படைப்பது வழக்கம். இவளுடைய ஞான வடிவமான கூந்தல் மேலே தூக்கி முடிந்த நிலையில இருக்கிறது. மேலுமே தாமரை பீடம், அன்னை ஆதிபராசக்தி அமர்ந்துள்ள தாமரை பீடம் இருதய கமலம் மேல், அது மட்டும் இல்லாம நெஞ்ச தாமரை என்று சொல்லப்படுவது போல உயிர்களோட நெஞ்சமே தன்னுடைய உறைவிடம் என்பதையுமே உணர்த்துகிறது. தாமரை மலரோட புற இதழ்கள் கீழ் நோக்கி இருக்கும். மேலுமே அக இதழ்கள் மேல் நோக்கி இருக்கும். நெஞ்சின் 2 பகுதிகளை அக இதழும் புற இதழுமே குறிக்கிறதுங்க. இதனை அகமணம் புறமணம் என்று சொல்லலாம். நம்மளோட புறமணம் உலக இன்பங்கள்ல ஈடுபட்டு ஆழ்ந்த கீழ் நோக்கி இருக்கிறது. மேலுமே அகமணம் அன்னையின் அருளை நாடி மேல் நோக்கி எழுதுவதை இது குறிக்கிறது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அன்னையோட இடது கால் கீழ் நோக்கி புற இதழ்களோட மேல் படிந்திருக்கு. அதாவது உலக இன்பங்கள்ல மூழ்கிய மக்கள் அழிந்து விடாமல் அவங்கள காக்க அன்னை தன்னோட திருவடிகளை தந்திருக்கிறார் என புரிந்து கொள்ளலாம். நம்ம தன்னோட இடது திருவடியை ஊன்றிருப்பதன் மூலம் தனக்கு மேற்பட்டவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது அடையாளமாக காட்டப்படுது. இந்த சிலையை மாமல்லபுரம் சிற்ப கல்லூரியின் முன்னாள் கணபதி ஸ்பதி வடிவமைச்சிருக்காருங்க. பெண்களுக்கு இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம். பெண்கள் கருவறைக்குள்ளே சென்று அர்ச்சனை செய்யும் காட்சியை பிற கோவில்களில் நம்மளால் காண முடியாது. மேலுமே மாதவிலக்கு காலத்தில் அவங்க கோவிலுக்கு செல்வதும் இல்லை. மேல்மருவத்தூர் கோவிலில் இத்தகைய கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாதுங்க. ஆண்டுதோறுமே பெண்களே கோவில் விழாவை கொண்டாடப்படுறாங்க. கருவறைக்குள்ளே சென்று பூஜையுமே செய்கிறாங்க. மேல்மருவத்தூரில் சுயம்பு வடிவத்தில் அன்னை எழுந்தருளி இருக்கக்கூடிய இடமே ஒரு பெரிய பெண் சித்தர் இருந்தாங்க. அவரே சித்தர்களோட தலைவியான ஆதிபராசக்திங்க. இந்த புண்ணிய பூமியில ஒரு சித்தர் கூட்டமே உரைகின்றது. கோவிலோட வடபுறம் நஞ்சை நிலம் இறந்து இருந்தது. இந்த வயல் பகுதியில் இங்கு வந்து இரவுல தங்கும் பக்தர்களோட வசதியை கருதி ஒரு கீற்று கொட்டகையாவது அமைக்க வேணும் அப்படின்ட்டு சில அன்பர்கள் விரும்பினாங்க. ஆனால் அந்த இடத்துல கொட்டகை அமைக்க அன்னையோட உத்தரவு கிடைக்கவில்லை. மேலுமே அந்த நிலத்துல அடியில பல சித்தர்கள் இருப்பதாகவும் பங்காரு அடிகளார் தெரிவித்தார். எனவே தான் இந்த கோவிலை சித்தர் பீடம் என்று சிறப்பாக அழைக்கப்படுறாங்க.
ஆதிபராசக்தி இந்து சமயத்தில் அனைத்து பிரபஞ்சத்திற்கும் மூல சக்தியாகவும் படைப்பவளாகவும் விளங்குபவள். அவளே ரொம்ப அனைத்து தெய்வங்களுக்கும் மூல ஆதாரமாக இருக்கிறாள். அவள் சுயம்புவாக தானே தோன்றிய சக்தி வடிவில் வெளியிட்டாள். மகாபாரதம், தேவி பாகவதம், சிவபுராணம் போன்ற நூல்களில் அவளோட வடிவமானது சொல்லப்படுது. குறிப்பாகவே மேல்மருவத்தூர் போன்ற தலங்களில் சுயம்புவாக வெளிப்பட்டு வழிபடுகிறாள். மேலுமே இந்த ஆதிபராசக்தி வணங்கி வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது தீர்ந்துவிடும். ஆதிபராசக்தி காளி, துர்கா, திரிபுர சுந்தரி போன்ற பல வடிவங்களில் வெளிப்படுகிறாள். துர்கா தேவியை ஆதிபராசக்தியின் மூல வடிவமாக இருக்குங்க. மேலுமே அவள் பார்வதி, சதி போன்ற மனித வடிவங்களிலும் அவதாரம் எடுத்திருக்காள். தற்போது கோவில் இருக்கும் இடத்துல 1960களில் ஒரு வேப்ப மரம் தாங்க இருந்ததாம். ஒரு முறை வீசிய புயலால் அது வேரோடு சாய்ந்ததாம். அதன் அடியில் சுயம்பு தானாகவே உருவான கல்லானது வெளிப்பட்டதாம். இந்த சுயம்பு பார்த்தீங்களா வணங்கி பங்காரு அடிகளார் போன்ற சித்தர்கள் மூலம் 1977 ஆதிபராசக்தி சிலையானது நிறுவப்பட்டு கோவிலானது எழுப்பப்பட்டிருக்காங்க. மேலுமே இங்கு பெண்கள் மாதவிடாய் காலத்திலுமே கருவறை வரைக்குமே சென்று வழிபடலாம் அப்படிங்கிறது இதோட சிறப்புன்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே படைத்த மூல சக்தி தான் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. சிவனும் சக்தியும் ஒன்றே, தங்களோட இரண்டாக பிரித்து ஜோதியாகவும் வெப்பமாகவும் விளங்குபவள். சித்தர்களின் பீடம் மேல்மருவத்தூர் சித்தர் பீடம் ஞானிகளும் யோகிகளும் வழிபட்ட இடமாக இந்த கோவிலானது இருக்கு. மேலுமே ஆதிபராசக்தி அப்படிங்கிறவர் பிரபஞ்சத்தின் ஆதி தெய்வம். அனைத்து சக்திகளின் மூலம் அவள் பல வடிவங்களில் வெளிப்பட்டு அருள்பாலிப்பது ஒரு வெற்றி நிச்சயம் எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் ஆதிபராசக்தி கோவிலோட சிறப்புகளை பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.